பண்டைய இந்தியாவில் வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து பள்ளி அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. ஆசிரியர்களை வந்து கணக்காயர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காங்க. பல்லவர் காலத்தில் கல்வித்துறை வந்து குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கு. கல்வி நிறுவனங்கள் வந்து கடிகை அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இக்கல்வி நிறுவனங்களுக்கு வந்து மானியங்கள் வழங்கி பல்லவ மன்னர்கள் வந்து ஆதரிச்சிருக்காங்க. சைவ மற்றும் வைணவ மடங்கள் வந்து அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உண்டு உறைவிட வசதியை வந்து வழங்கினது யார் அப்படின்னாக்க சைவ மற்றும் வைணவ மடங்கள். அடுத்ததான் வந்து யுவான் சுவாங் என்ற சீன பயணியின் குறிப்புகளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காஞ்சி நகரமானது வந்து கற்றலோட மையமாக விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சோழர்களோட காலம் வந்து தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிகவும் அறிவார்ந்த மற்றும் புதுமைகளை புகுத்திய காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ராஜராஜன் சதுர்வேதி மங்கலம் அப்படின்னாக்கா எண்ணாயிரம் அப்படிங்கிறது வந்து முந்தைய தென்னார்காடு மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. புகழ்பெற்ற வேத கல்லூரிக்கு இருப்பிடமாக அந்த இடம் தான் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் வந்து திருபுண திருபுவனை, அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இடம். இது வந்து ஒரு வேத கல்லூரியை வந்து செழித்து ஓங்கியிருக்கு. திருவிடைக்காலை கல்வெட்டு.